வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்ய தமிழகம் முழுவதும் இன்று சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்டது. அதன்படி மொத்தம் ஆறு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து முப்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்தெட்டு வாக்காளர்கள் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தொடங்கியுள்ளன. வேலூர் மாவட்டத்தில் அணைக்கட்டு, காட்பாடி, கேவி குப்பம், குடியாத்தம், வேலூர் உள்ளிட்ட தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளில் வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம் நடைபெறுகிறது. இதேபோல விழுப்புரத்தில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், புதிதாக பெயர் சேர்த்தல், நீக்குதல் உள்ளிட்ட அனைத்தும் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பணிகள் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்கும். இதேபோல் தமிழகம் முழுவதும் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடி மையங்களில் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம்கள் நடைபெறுகின்றன. காலை முதல் மாலை வரை விண்ணப்பம் அளிக்கலாம். பெயர் சேர்த்தலுக்கான விண்ணப்பத்துடன் வசிப்பிட முகவரி மற்றும் வயது ஆகியவற்றுக்கான சான்றுகள் அளிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.